இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வீவர்ஸ், அறிக்கை விட்ட அஜித் அவர்களை அறிக்கையில் இதையும் விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் அஜித் அவர்களை தாக்கி பேசியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவில் கொஞ்ச நாளாகவே அஜித் அவர்களோட புராணம் தான் நிறையவே பேசப்பட்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் வெளியாகி ஓரளவுக்கு நல்ல வெற்றிகரமான படமாக அமைஞ்சதுனால கடந்த ஒரு மாதமாகவே அஜித் ரசிகர்களோட அலப்பறையை தாங்க முடியல. அதுவும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் படத்தோட வெளியானதுனால ரெண்டு படத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா அரசியல் சம்பந்தமாக ஆக்கிட்டாங்க இந்த படத்தை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு, ஸோ தலா அவர்களும் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட ஒரு பொய்யான தகவல் வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தல அஜித் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அரசியலுக்கு வர எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில அஜித் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழிசை, அதாவது பாஜக கட்சியில இணையறதுக்காக ஒரு பொதுக்குழு நடந்திருக்கு. அந்த பொதுக்குழுவில் தமிழிசை அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அஜித் ரசிகர்கள் வந்து எல்லாருமே வந்து நம்ம பாஜகவில் இணையணும், மோடியோட திட்டத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அஜித் ரசிகர்கள் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக பேசியிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த நாள் அஜித் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்னுடைய ரசிகர்கள் நீங்கள் யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, நான் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை, எனக்கும் அரசியலுக்கும் ஒத்து வராது, நான் சினிமாவில் நடிக்க தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. உடனே பார்த்தீங்கன்னா திடீர்னு இது ரெண்டும் மேட்ச் ஆகி ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். உடனே அடுத்த நாள் வந்து தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் மோடியோட திட்டத்தை மட்டும்தான் கொண்டு போக சொன்னேன், யாரும் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து எங்கள் பாஜகவில் சேர சொல்லலை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க பதிலடி கொடுத்துருந்தாங்க. அதே போல் ஹெச் ராஜா அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, தமிழிசை அவர்கள் எங்கே கூப்பிட்டாங்க, யார் யாரும் கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே அறிக்கையில் வந்து பாலாபிஷேகம், கட் அவுட்டு, பேனர்கள்லாம் வைக்கக்கூடாதுன்னு அவங்க அறிக்கை விட்டுருக்கணும். அப்படி அறிக்கை விட்டிருந்தா அவர் ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடை வெட்டி ரத்தத்தை வந்து அந்த பதாகைகளுக்கு பீச்சு அடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு அருவெருப்பான செயல், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் முன்னிலையில் வந்து பேட்டி கொடுத்துருக்கணும். அதாவது வெளியில் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கணும். அந்த மாதிரி எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு வந்து சில அஜித் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் மேலே பயங்கர காண்டில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவர் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை தம்பி தம்பின்னு சொல்லிட்டு கடைசியில் விஜய் அவர்களே வந்து ஓட்டின மாதிரிலாம் கூட சில வீடியோஸில் வந்து பேசியிருந்தார். இது போல் பல விஷயங்கள் வந்து சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேசுறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராகவும் பதில் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அஜித் அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா சீமான் சொல்றது போல அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.